நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் அட்வொகேட் அருண்குமார். இது உங்கள் அருண் லா யூனிவர்ஸ் சேனல். இந்த சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. இன்னைக்கு நம்முடைய சட்டப்பதிவில் வந்து என்ன பார்க்க போறோம்னா, அரசு புறம்போக்கு ஆக்கிரமிப்புகளை வந்து எவ்வாறு அகற்றுவது, ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட ஆக்கிரமிப்பாளர்கள் மீது வந்து கிரிமினல் வழக்கு எவ்வாறு தாக்கல் செய்வது, மற்றும் வந்து அந்த ஆக்கிரமிப்பை வந்து அகற்ற தவறிய அரசு ஊழியர்கள் மீது எவ்வாறு வந்து கிரிமினல் வழக்கு தாக்கல் செய்வது மற்றும் அவர்கள் மீது துறை ரீதியான நடவடிக்கை மேற்கொள்ள எவ்வாறு வந்து புகார் கொடுப்பது போன்ற விஷயங்களை தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போறோம். இப்ப இந்த விஷயங்கள் சார்ந்த மதுரை உயர்நீதிமன்றம் கொடுக்கப்பட்ட ஒரு தீர்ப்பை தான் வந்து நம்ம இந்த பதிவில் வந்து பார்க்க போறோம். இப்ப இந்த வழக்கு பார்த்தீங்கன்னா Syed Ali versus district collector Ramanathapuram district. இந்த ரிட் பெட்டிஷனோட நம்பர் வந்து two seven four nine zero of two thousand twenty three. இந்த ரிட் பெட்டிஷன் வந்து இரண்டு நீதிபதிகள் கொண்ட அந்த அமர்வுக்கு வந்து வருது. இந்த வழக்கில் என்ன தீர்ப்பளித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்க போறோம். இப்போ இந்த வழக்கில் வந்து ஒரு ஆக்கிரமிப்பு அகற்ற சொல்லி புகார் வருது அப்படின்னா அதன் மீது வந்து நடவடிக்கை எடுக்க தவறிய அரசு ஊழியர்கள் மீது துறை ரீதியான நடவடிக்கை வந்து மேற்கொள்ளலாம் அப்படின்றத இந்த தீர்ப்புல வந்து சொல்றாங்க. அதே போல அந்த ஆக்கிரமிப்பு செய்யறாங்க இல்லையா, அந்த ஆக்கிரமிப்பாளர்கள் மீது திருட்டு வழக்கு வந்து தாக்கல் செய்ய வேண்டும் அப்படின்றதையும் வந்து கிளியரா வந்து மென்ஷன் பண்றாங்க. இப்ப இந்த வழக்குல வந்து கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஜிஓ ஒன்று பாஸ் பண்ணாங்க, ஃபைவ் ஃபார்ட்டி ஜிஓ. ஆக்கிரமிப்பு சம்பந்தமாக அதை எவ்வாறு வந்து அந்த ஆக்கிரமிப்பு மனுக்களை வந்து பெறுவது, அதன் மீது எவ்வாறு வந்து எத்தனை நாட்கள் வந்து ஆக்கிரமிப்பை அகற்ற வேண்டும் சொல்ல சில வழிமுறைகள்லாம் வந்து அந்த ஃபைவ் ஃபார்ட்டி ஜிஓல வந்து சொல்லியிருந்தாங்க. இது ரெண்டாயிரத்தி பதினாலுல. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து ஜிஓ நம்பர் வந்து சிக்ஸ்டி ஃபோர் வந்து பாஸ் பண்ணாங்க. அதுல வந்து எந்த கமிட்டி வந்து இந்த மாதிரி வந்து ஆக்கிரமிப்புகளை வந்து விசாரணை செய்ய வேண்டும், அந்த கமிட்டி வந்து வருகின்ற புகாரை மட்டும் வந்து விசாரணை செய்யக்கூடாது, மானிட்டரிங் வந்து பண்ணணும். இப்ப எந்தெந்த இடத்துல வந்து ஆக்கிரமிப்பு வந்து செய்யப்பட்டுள்ளது, அந்த ஆக்கிரமிப்புகளை தானாக முன் வந்து அந்த ஆக்கிரமிப்புகளை வந்து அகற்ற அந்த செயல்பாடுகளை வந்து செய்ய வேண்டும் சொல்லிட்டு தான் இந்த ஜிஓல வந்து சொல்லியிருக்காங்க. அப்ப அந்த ஃபைவ் ஃபார்ட்டி ஜிஓ வந்து சூப்பர் சீட் பண்ணி தான் இப்ப இந்த சிக்ஸ்டி ஃபோர் ஜிஓ வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல வந்து விட்டுருக்காங்க. இப்ப இந்த சிக்ஸ்டி ஃபோர் ஜிஓ பேஸ் பண்ணி ஒரு ஆக்கிரமிப்பு வந்து வருதுன்னா அதன் மீது வந்து எவ்வாறு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்றாங்க. இப்ப ஒரு நபர் வந்து ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டு இருந்தால் அரசு புறம்போக்கு இடத்தை வந்து அந்த நபருக்கு உரிய நோட்டீஸ் வந்து கொடுக்கணும்னு சொல்றாங்க. அப்ப அரசு ஊழியர் வந்து அந்த ஆக்கிரமிப்பாளருக்கு உரிய நோட்டீஸ் கொடுத்துட்டு அவர்கிட்ட இருந்து எக்ஸ்பிளனேஷன் கேட்டுட்டு அப்புறம் தான் வந்து அதற்கு அப்புறம் வந்து அந்த இடத்தை வந்து அகற்ற மேற்கொள்ள வந்து நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்றாங்க. இப்ப இந்த மாதிரி சூழ்நிலையில நோட்டீஸ் கொடுக்குறாங்கன்னா அந்த நோட்டீஸை வந்து ஹைகோர்ட்டுக்கு வந்து அந்த நோட்டீஸை ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆக்கிரமிப்பாளர் வந்து ஹைகோர்ட்டுக்கு வரும்போது ஹைகோர்ட் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த எக்ஸ்பிளனேஷன் வந்து கேட்டிருப்பாங்க. எப்பயுமே வந்து ஃபர்ஸ்ட் நோட்டீஸ் வந்து கொடுக்குறாங்கன்னா எக்ஸ்பிளனேஷன் கேட்பாங்க. அந்த எக்ஸ்பிளனேஷன் வந்து நீங்கள் கொடுங்க, ஏன் வந்து இதுக்கெல்லாம் வந்து ஹைகோர்ட் வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெட்டிஷனை வந்து ரெட் பெட்டிஷனை என்டர்டெயின் பண்ண மாட்டாங்க. அதனால அந்த ஆக்கிரமிப்பாளர்கள் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு விஷயத்தை வந்து செய்யக்கூடாது. இப்போ ஆக்கிரமிப்பாளர் வந்து அந்த இடத்துல வந்து நீண்ட காலமாக இருந்து அதற்குண்டான ரசீதுகள்லாம் வந்து வரி கட்டி இருந்தால் அதை வந்து அந்த எக்ஸ்பிளனேஷன்ல வந்து சொல்லலாம். அது வந்து அந்த என்கொயரி கமிட்டி வந்து என்ன முடிவு செய்கிறார்கள் என்பதை பொறுத்து தான் இருக்குது. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, இப்ப அந்த மாதிரி வந்து ஒரு மூணு கமிட்டியை வந்து வச்சிருக்காங்க. இப்ப ஆர்டிஓல ஆர்டிஓ லெவல்ல வந்து இருக்குது ஒரு கமிட்டி. அதுக்கப்புறம் வந்து டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல பாத்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்து சேர்மனா இருப்பாரு. அதுக்கப்புறம் வந்து ஸ்டேட் கமிட்டி பார்த்தீங்கன்னா அதில் வந்து சீஃப் செக்ரட்டரி வந்து சேர்மனா வந்து இருப்பார். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து இப்போ ஒரு ஆக்கிரமிப்பு இருக்குது, அந்த இடத்த வந்து ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி நமக்கு தெரிய வந்தா அந்த ஆக்கிரமிப்பை பற்றி ஆர்டிஓக்கு வந்து புகார் கொடுக்கலாம், தாசில்தாருக்கு வந்து புகார் கொடுக்கலாம், இல்லை வந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கு வந்து புகார் கொடுக்கலாம். இப்போ இந்த எந்த புகாராக வந்தாலும் இப்போ டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் கிட்ட கொடுத்தாலும் தாசில்தார் கிட்ட போயிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த லோக்கல் ஆர்ஐ அண்ட் விஓ வந்து அந்த ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட இடத்திற்கு போயிட்டு இன்ஸ்பெக்ஷன் பண்ணி அந்த கள ஆய்வு அறிக்கையை வந்து அவர்களை வந்து அனுப்ப வேண்டும் அவர்களுக்கு மேலதிகாரிக்கு. அதுக்கப்புறம் தான் வந்து ஆடியோட என்கொயரியில வந்து அந்த இடத்த வந்து எவிக்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து போலீஸோடைய ப்ரொடெக்ஷனை வச்சு அந்த இடத்த வந்து அந்த ஆக்கிரமிப்பை வந்து அகற்றுவாங்க. இப்போ இந்த தீர்ப்புல வந்து என்ன சொல்றாங்கன்னா, வெறும் அரசு நீர்நிலை புறம்போக்கு ஆக்கிரமிப்புக்கு மட்டும் கிடையாது, இந்த தீர்ப்பு வந்து சொல்லப்பட்ட வழிமுறைகள் அனைத்து அரசு புறம்போக்கு ஆக்கிரமிப்புகளுக்கும் வந்து தொடர்பான வழக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்றாங்க. இதுல வந்து இப்ப நம்ம ஒரு புகாரை வந்து ஒரு அரசு ஊழியர்ல வந்து கொடுக்கும்போது அந்த அரசு ஊழியர் சார்ந்த துறையாக இல்லாவிட்டாலும் அந்த ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட இடம் வேறு துறையாக வந்து இருந்தாலும் அந்த வேறு துறைக்கு அந்த புகாரை வந்து ஆக்கிரமிப்பு புகாரை வந்து அனுப்ப வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழக்குல வந்து வழிமுறைகளை வந்து சொல்றாங்க. அதே போல இப்ப இந்த மாதிரி வந்து ஆக்கிரமிப்பு செய்யப்படும் நபர்கள் மீது வந்து திருட்டு வழக்கு வந்து தொடர வேண்டும், கிரிமினல் வழக்கு வந்து தாக்கல் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தீர்ப்புல வந்து சொல்றாங்க. அதே போல இந்த ஆக்கிரமிப்பு சம்பந்தமாக புகார் வரும்போது அந்த அரசு ஊழியர் வந்து நடவடிக்கை எடுக்க தவறும் போது அவர் மீது துறை ரீதியான நடவடிக்கை வந்து மேற்கொள்ள வேண்டும் அப்படின்றதையும் இந்த வழக்குடைய தீர்ப்புல வந்து சொல்றாங்க. அப்ப இந்த வழக்குல பாத்தீங்கன்னா மூணு கமிட்டியை வந்து சொல்லியிருக்காங்க. ஆர்டிஓ லெவல்ல கமிட்டி, டிவிஷன் லெவல் கமிட்டி, அப்புறமா டிஸ்ட்ரிக்ட் லெவல் கமிட்டி, அப்புறம் வந்து ஸ்டேட் லெவல் கமிட்டி. இந்த மூணு கமிட்டியுமே பார்த்தீங்கன்னா ஒரு அரசு ஊழியர் வந்து ஆக்கிரமிப்பை அகற்ற தவறும் போது அவர் மீது துறை ரீதியான நடவடிக்கை வந்து மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதை பற்றி இந்த தீர்ப்புல வந்து தெளிவாக வந்து சொல்றாங்க. அப்ப வந்து ஒரு அரசு இடத்தை வந்து புறம்போக்கு இடத்தை வந்து ஒரு நபர் ஆக்கிரமிப்பு செய்து அவரது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் போது அது சம்பந்தமாக நம்ம வந்து மாவட்ட ஆட்சியரை வந்து புகார் கொடுத்து அந்த புகார் மீது நடவடிக்கை எடுக்காத பட்சத்துல உயர்நீதிமன்றத்துல வந்து ரிட் பெட்டிஷன் வந்து தாக்கல் செய்யப்படுவோம். இது வந்து இந்த மாதிரி வந்து பல ரிட் பெட்டிஷன் வந்து ரிட் வழக்குகள் வந்து தாக்கல் செய்யப்படுறதுனால மதுரை உயர்நீதிமன்றம் இரு நீதிபதிகள் கொண்ட இந்த அமர்வு வந்து என்ன தீர்ப்பு சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி பல வழக்குகள் வந்து தாக்கல் செய்யப்படுது. அதனால வந்து இந்த சிக்ஸ்டி ஃபோர் ஜிஓல வந்து ஃபார்ம் பண்ண கமிட்டிகள் இருக்குது இல்லையா, அந்த கமிட்டிகள் வந்து இந்த மாதிரி வருகிற புகார்களை மீது வந்து உரிய விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும். மேலும் வந்து அந்த கமிட்டி வந்து வருகின்ற புகார்கள் மீதும் இல்லை, புகார் வரலனாலும் அந்த அரசு புறம்போக்கு இடத்தை வந்து ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட இடங்களை வந்து மானிட்டரிங் வந்து பண்ணணும் தொடர்ந்து அப்படின்னு சொல்லிட்டு கண்காணிக்க வேண்டும் அப்படின்றதையும் வந்து இந்த வழக்குல வந்து சொல்றாங்க. அப்போ ஒரு அரசு இடத்தை வந்து ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டால் அந்த ஆக்கிரமிப்பாளர்கள் மீது வந்து கிரிமினல் வழக்கு வந்து தாக்கல் செய்யப்படலாம். அதற்கப்புறம் வந்து அந்த ஆக்கிரமிப்பு சம்பந்தமாக புகார் மீது நடவடிக்கை எடுக்காத அரசு ஊழியர் மீதும் வந்து துறை ரீதியான நடவடிக்கை வந்து மேற்கொள்ள முடியும் என்பதை தான் இந்த பதிவில் வந்து பார்க்கிறோம். தொடர்ந்து நம்மளுடைய Arun Law Universe சேனலை பார்த்துட்டு வாங்க. அனைவருக்கும் நன்றி.